வணக்கம். நியூ மன்னார் செய்திகள். வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி நிகழ்வு இன்று புதன்கிழமை இடம்பெற்று வருகின்ற நிலையில் உலகம் முழுதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருவதுடன் வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்தினுள் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக் கடனை இன்று அதிகாலை தொடக்கம் செலுத்தி வருகின்றனர். அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றது. இதே நேரம் இம்முறை சிவராத்திரி நிகழ்விற்கு என விசேட போலீஸ் ராணுவ அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்து சுமார் 8 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஊத்திட்டியா?
दिव्यवाच्च मे तेजोऽपि च पञ्चापि च मे पञ्चापि च मे।
நன்று நன்று உடையான், எல்லா நன்மையும் வடிவாக இருக்கின்றவன் தான். இருந்தா தீமை இருக்கு, ஆனா இறைவன்ட்ட நன்மை மட்டும்தான் இருக்கு. அதுதான். கரமலர் முட்டித்து.